அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஜெயப்பிரபா. இஸ்லாத்துல வந்து நான் பத்து வருஷம் ஆகுது ரிவர்ட் ஆகி. இப்போ உள்ள பேர் வந்து ஃபாத்திமா. அப்பா ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து அப்பா ஃபாரின் போயிட்டு அவங்க சவுதியில ஒர்க் பண்ணப்போ இந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சாங்க. ஆனா வந்து எனக்கு அதுல எல்லாம் ஒரு புடிமானம் இல்லை, ஒரு விளையாட்டுத்தனமாவே நான் வந்து இருந்துட்டேன். ஒரு ஃபோன் ஒரு ஃபோன் ஒன்ற அளவுக்கோ டிவிக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குற அளவுக்கோ நான் வந்துட்டு இதுல வந்து தொழுகையிலையோ இந்த குரான்லேயோ நான் வந்து ஒரு நாட்டம் இல்லாம தான் இருந்தேன். லாஸ்ட் இயர் ஜூன் மந்த்து நான் காயல்பட்டினத்துல உள்ள மதரசால தான் மூணு மாசம் கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இஸ்லாம்னா என்ன, அல்லனா என்ன அப்படின்றது ஒரு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் ப்ராப்பராக மாறினேன். முன்னெல்லாம் தொழுகை பண்றதுக்குலாம் அவ்வளோ அலுப்புப்படுவேன். ஒரு வேளை தொழுகை பண்ணாலும் அவ்வளோ இதாக இருப்பேன். ஆனால் இப்போ அந்த தொழுகை இல்லைன்னா அவங்களுக்கு என்ன ஒரு தண்டனை, அந்த சக்கருன்ற நரகத்து அந்த பயந்து நான் இப்போ அஞ்சு வேளையுமே தொழுதுட்டு இருக்கேன். இந்த எளிய மார்க்கமும் இந்த இந்த எளிய மார்க்கமான இந்த அழகிய மார்க்கமான இஸ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மார்க்கமாக இருக்குது. ஸ்டார்டிங்ல எனக்கு இஸ்லாம் ஒரு ஒரு புர்கா அந்த மாதிரி ஐட்டம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்போ நான் அதில் வந்து ரி ரிவர்ட் ஆன பிறகு எனக்கு இது கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். அல்லாவுக்கே எல்லா புகழுமே. எங்கள் குடும்பம், நான் வந்து பூசாரி குடும்பத்தில் தான் பிறந்தேன். நிறைய எதிர்ப்புகள்லாம் தான் இருந்துச்சு. அதெல்லாம் மீறி அதில் மு அது முக்கியம் இல்லை அப்படின்ட்டு குடும்பத்தை விட்டு தள்ளி நாங்கள் வேறு இடத்துல இருந்து தான் நாங்கள் இப்போ இதில் இருக்கோம். இப்போ எங்களோட சேர்ந்து எங்கள் மாமா குடும்பத்தில் உள்ளவங்களும் இஸ்லாத்தில் மாறி இருக்காங்க. எங்கள் தாத்தா பாட்டி மாமா அத்தை எல்லாருமே அவங்களுக்கு அந்த அருளை புரிஞ்ச மாதிரி உங்கள் எல்லாருக்குமே அருள் புரியிற அல்லாஹ் புரியணும். ஆஹ் முஸ்லீமா மட்டும் இல்லாம நான் ஒவ்வொருத்தவங்களும் ஈமான்தாரிகளாக இருக்கணும். மரணிக்கிற வரைக்கும் அந்த பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் எல்லாருக்குமே தரணும். நான் முஸ்லிம்ஸ் எல்லாம் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெளிவான ஒரு வேதமானது குரான், திருக்குரான் தான் இருக்கு அருள் கொடுத்துருக்காங்க. இந்த கீழே உள்ள நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க உங்களுக்கு குரான் அனுப்பி வச்சிருவாங்க. அது மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துல வர்றதுக்கான நோக்கத்தை வந்து பாருங்க. உங்க எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து அருள் புரிவானாக. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.